ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான வெஜிடபிள் குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுவும் நல்லா ஹோட்டலில் செய்கிற குருமா மாதிரி வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குருமா பூரி சப்பாத்தி கூட சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப குவிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு எம்டியான கடாய் வச்சுக்கலாம். நம்ம கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, அதில் நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கணும் பொன்னிறமாக. வெங்காயத்துக்கு கூடவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இது கூடவே நறுக்கி வச்ச 2 பெரிய தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளியும் நல்லா ஒன்றா சேர்த்து நல்லா குழைய வதக்குங்க. இந்தமாரி ஒன்றா மேஷ் ஆகி வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய். இந்த வீடியோவில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். வெங்காயம் வதங்கும் போதே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கிங்க. இப்போ இந்த காய்கறி கூடவே நம்ம ஒரு 4 ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து கிளறி விடுங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு கொதி வரதுக்குள்ளே தேங்காயும் சோம்பு போட்டு விழுதாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மிளகாத்தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த தேங்காய் விழுதை இந்த குழம்புக்குள்ளே ஆட் பண்ணி ஒரு முறை கிளறி விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், சுவையான குருமா தயாருங்க. இந்த குருமாவை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்து கூட கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுவையாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. ஒரு முறை இந்தமாரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த குருமா மேலே கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சிங்கன்னா தெருவே மணமணக்குங்க. அட்டகாசமாக இருக்கும் இந்த சுவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.